Civil War அப்படின்ற டைட்டிலை கேட்ட உடனே இது ஒரு போர் சம்பந்தப்பட்ட படம் அப்படின்னு நினைச்சுதான் நிறைய பேர் இந்த படத்தை பார்த்திருப்பாங்க. ஆனா ஒரு இருபத்தி மூணு வயசு பொண்ணு மிகப்பெரிய வார் போட்டோகிராஃபர் ஆகணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டு இந்த ஃபீல்டை சூஸ் பண்ணி போறாங்க. ஆனா ஒரு வார் போட்டோகிராஃபர் அப்படின்றப்போ ஏகப்பட்ட கொலை, ரத்தம், அவ்வளவு ஏன் உயிருக்கே கூட பயப்படக்கூடாது. ஆனா இவங்களுக்கு பயமும் இருக்கு, அதே நேரத்துல வார் போட்டோகிராஃபரும் ஆகணும். அதுக்காக இவங்க எந்த சுச்சுவேஷன்லாம் ஃபேஸ் பண்றாங்க, என்னென்ன கத்துக்கிறாங்க, கடைசியா இவங்க ஒரு மிகப்பெரிய வார் போட்டோகிராஃபர் ஆனாங்களா இல்லையா அப்படின்றது தான் இந்த படத்தோட கதை. சரி, வார் போட்டோகிராஃபர் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏதாவது ஒரு அசம்பாவிதம் இல்ல போரே நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அங்க நடக்கிற சுச்சுவேஷன் எல்லாத்தையும் கேப்சர் பண்றது தான் இவங்களோட வேலை. இதுக்கே Civil War அப்படின்னு பேர் வைக்கணும், வார் போட்டோகிராஃபர் அப்படின்னு பேர் வச்சிருக்கலாமே அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுதான் இந்த படத்திலேயே ட்விஸ்ட். Civil War அப்படின்னு சொல்லி நம்மள எங்கெல்லாம் கூட்டு போறாரு அப்படின்றது தான் இந்த படத்தோட பேர் மூலியமா ட்விஸ்ட் வச்சு நம்ம எல்லாரையும் திரும்பி பார்க்க வைக்கிற இந்த ஒரு படம். சரி, Civil War அப்படின்னா என்னன்னு தெரியாதவங்களுக்கு நான் சொல்றேன். Civil War அப்படின்னா உள்நாட்டு போர். இந்த வார் வர்றதுக்கு என்ன வேணா காரணமா இருக்கலாம். ஒருவேளை கரண்ட் கவர்மெண்ட் அவங்களுக்கு பிடிக்காம இருக்கலாம், இல்ல பிரசிடென்ட் மேல ஏதாவது கோவமா இருக்கலாம், இல்ல இவங்களுக்கு ஏதாவது கோரிக்கை வச்சு அதுக்கு அகைன்ஸ்டா கவர்மெண்ட் ஏதாவது ஆக்ஷன் எடுக்கலாம், இல்ல கவர்மெண்டோட புது ரூல் படி ஏதாவது ஒரு பர்டிகுலர் ஸ்டேட் பாதிக்கப்படலாம். சோ இந்த மாதிரி Civil War வர்றதுக்கு எந்த காரணமா வேணா இருக்கலாம். இப்போ உங்களுக்கு Civil War அப்படின்னா என்னன்னு புரிஞ்சிருக்கும். சோ இப்போ படத்துக்குள்ள போலாமா? படத்துல யூஎஸ் பிரசிடென்ட் மூணாவது முறையா ஆட்சி அமைக்க போறாரு. சோ அதுக்கு ஸ்பீச் கொடுக்கறதுக்கு ரெடி ஆகுறாரு. இந்த டைம் பார்த்து யூஎஸ் குள்ளேயே இருக்கிற டெக்சாஸ் அண்ட் கலிபோர்னியா இந்த ரெண்டு மாநிலமும் கரண்டா இருக்கிற கவர்மெண்ட்டுக்கு அகைன்ஸ்டா நிக்கிறாங்க. சோ டெக்சாஸ் அண்ட் கலிபோர்னியாவோட வெஸ்டர்ன் ஃபோர்ஸஸ் யூஎஸ் ஓட வாஷிங்டன் டிசில இருக்கிற இந்த பிரசிடென்ட் ஒன்னு சரண்டர் ஆகணும், அப்படி இல்லைன்னா இவர் கொல்லப்படுவார் இப்படின்னு சொல்றதையும் கேள்விப்படுறாரு. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இவரோட ஆட்சியில பயங்கர பிரச்சனைகள்லாம் வருது. அதெல்லாம் படத்துல காமிச்சிருக்க மாட்டாங்க, பட் இன்டைரக்டா நமக்கு சொல்லுவாங்க. ஆனா அது எல்லாத்தையுமே மறைச்சு இந்த தடவையும் ஆட்சியை நம்ம தான் பிடிக்க போறோம், டெக்சாஸ் அண்ட் கலிபோர்னியா ரெண்டுமே நம்ம கூட சேர போகுது, சோ அமெரிக்கன் சிட்டிசன்ஸ் எல்லாருமே ப்ரௌடா இருக்க போற ஒரு நேரம் அப்படின்னு சொல்றாரு. ஆனா இது எல்லாமே சொல்றது வாஷிங்டன் டிசில இருக்கிற ஒயிட் ஹவுஸ்ல இருந்து இத சீனியர் வார் போட்டோகிராஃபரான லீ நியூஸ் சேனல்ல பாத்துட்டு இருக்காங்க. அப்படி பாத்துட்டு இருக்கிறப்போ பயங்கரமான குண்டு வெடிப்பு ஒண்ணு வெளில நடக்குது. சோ இவர் பேசிட்டு இருக்கிற இந்த நேரம் அமெரிக்கால இருக்க அதிகபட்ச இடத்துல பயங்கரமான போராட்டம், துப்பாக்கி சூடு, வெடிகுண்டு இப்படின்னு ஊரே கலவரமா போயிட்டு இருக்கு. இப்படி போயிட்டு இருக்கிறப்போ ஒரு நாள் பப்ளிக்ல ஒரு போராட்டம் நடந்துட்டு இருக்கு. அதை ஷூட் பண்றதுக்காக லீ போயிட்டு இருக்காங்க. சோ அங்க போனதுக்கு அப்புறம் தன்னோட ஆபீஸ்ல ஒர்க் பண்ற ஜேர்னலிஸ்ட் ஜோவல் அப்படின்றவரை மீட் பண்றாங்க. அவரோட சேர்ந்து ஒரு சில கொலீக்ஸ் எல்லாம் மீட் பண்றாங்க. இப்படியே போராட்டம் போயிட்டு இருக்கிறப்போ அங்க இருக்கிற ஆபீசர்ஸ்லாம் நீங்க இப்ப கலைஞ்சு போலனா உங்க மேல ஆக்ஷன் எடுத்துருவேன் அப்படின்னு சொல்றாரு. சோ இந்த போராட்டம் முத்தி போக லத்தி சார்ஜ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்பதான் என்டர் ஆகுறாங்க இந்த பொண்ணு. இவங்க பேரு ஜெஸி. இவங்களுக்கு இருபத்தி மூணு வயசு. ஆரம்பத்திலேயே சொல்லி இந்த மாதிரி இவங்களுக்கு தான் வார் போட்டோகிராஃபர் ஆகணும் அப்படின்றது ஆசை. சோ இதெல்லாம் ஷூட் பண்ணிட்டு இருக்காங்க. சோ அங்க கூடி இருந்த மக்களை அடிக்கிறாங்க. அப்போ ஜெஸி மேலயும் அடி விழுது. ஜெஸி அப்படியே மூஞ்ச மூடிட்டு போறதை பார்த்த லீ, என்னாச்சு உனக்கு ஏதாவது பெரிய அடிபட்டுச்சா, ஒன்னும் ஆகலல்ல அப்படின்லாம் கேக்குறாங்க. இல்ல இல்ல I'm okay அப்படின்னு சொல்லிட்டு லீயை பார்த்து ஷாக் ஆகி உங்களை எனக்கு நல்லாவே தெரியும், உங்களை பத்தி படிச்சிருக்கேன் அப்படின்லாம் சொல்றாங்க. இப்படி பேசிட்டு இருக்கிறப்போ திடீர்னு ஹெலிகாப்டர்ல இருந்து ஒரு குண்டு வந்து விழுது. அந்த டைம்ல ஜெஸியை காப்பாத்துறது நம்ம லீ. இதை பார்த்த உடனே பயங்கரமா பேனிக் ஆகி ஒரு செகண்டுக்கு ஜெஸிக்கு என்ன பண்றது அப்படின்றதே தெரியல. அப்படியே ஸ்டன் ஆகி நிக்கிறாங்க. அந்த டைம் பார்த்து லீ என்ன பண்றாங்க அப்படின்னா ஒண்ணுமே நடக்காத மாதிரி அடுத்த நிமிஷமே அங்க அடிப்பட்டவங்க இறந்தவங்க எல்லாரையும் போட்டோ எடுத்துட்டு இருக்காங்க. ஜெசிகா பயங்கர ஷாக்கு, என்ன இது இவ்ளோ பெரிய கலவரமா இருக்கு, குண்டு வெடிச்சிருக்கு, அதை பத்தி ஒண்ணுமே கேர் பண்ணாம போய் போட்டோ எடுக்க போறாங்க தைரியமா அப்படின்னு லீய பார்த்து இம்ப்ரெஸ் ஆகுறாங்க ஜெஸ்ஸி. கையோட லீ போட்டோ எடுக்கிறத ஜெஸ்ஸி கேப்சர் பண்றாங்க. அன்னைக்கு ஈவினிங் பாத்தீங்கன்னா லீ அண்ட் ஜோ ரெண்டு பேரும் இவங்களோட சீனியர் மென்டாரான சாமியை மீட் பண்றாங்க. சாமி யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா அவருக்கும் இந்த ஜேர்னலிசம்ல பயங்கரமான எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. இப்ப நடக்கிற மாதிரி ஏகப்பட்ட வார்ஸையும் பார்த்திருக்காரு, அசம்பாவிதம் போராட்டம் எல்லாத்தையும் பார்த்திருக்காரு. ஆனா எந்த சுச்சுவேஷன்லயும் இந்த வேலை நமக்கு அன்சேஃப் அப்படின்னு சொல்லி விட்டுட்டு போனதே கிடையாது. சோ லீ அண்ட் ஜோ ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறப்போ ஜெஸ்ஸிக்கு தெரிய வருது இவங்க நாளைக்கு டிசிக்கு போக போறாங்க அப்படின்னு சொல்லி. டிசி அப்படின்னா என்னன்னு கேட்டீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அங்கதான் பிரசிடென்ட் ஐசோலேட் பண்ணி வச்சிருக்காங்க. சோ இதை கேட்ட உடனே சாமிக்கு பயங்கர ஷாக்கு, என்னது நீங்க அங்க போக போறீங்களா, அங்க வெளியே எவ்வளவு பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு தெரியுமா, நீங்க மட்டும் அங்க போனீங்கன்னா பிரஸ் எல்லாம் பார்க்க மாட்டாங்க, கண்ணா பின்னான்னு சொல்றாங்க, சோ நீங்க இறக்கிறதுக்கு கூட சான்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்றப்போ என்ன ஆனாலும் சரி நாங்க கண்டிப்பா போவோம் அப்படின்னு சொல்றாங்க இவங்க ரெண்டு பேரும். சோ சாமி என்ன சொல்றாரு அப்படின்னா நானும் உங்களோட ஜாயின் பண்ணிக்கிறேன் அப்படின்றாரு. இதை கேட்ட இவங்க ரெண்டு பேரும் எதுக்கு இந்த வயசான காலத்துல உங்களுக்கு இப்படி ஒரு ஆசை, ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா உங்களால ஓடக்கூட முடியாது அப்படின்னு சொன்னா கூட நானும் வருவேன் அப்படின்னு நிக்கிறாரு சாமி. அப்ப லீ என்ன சொல்றாங்கன்னா இவர் வர்றதுனால எனக்கு எதுவும் பிரச்சனை கிடையாது, சோ நீ ஆச்சு சாமி ஆச்சு அப்படின்னு சொல்லி ஜோ கிட்ட ஒப்படைச்சிட்டு நான் போய் தூங்க போறேன்ட்டு போயிட்டாங்க. அப்படி போயிட்டு இருக்கிறப்போ திடீர்னு ஜெஸ்ஸியை மீட் பண்றாங்க. அப்போ ஜெஸ்ஸி என்ன சொல்றாங்கன்னா நான் உங்களுக்கு thank பண்றதுக்காக தான் இங்க வந்தேன், உங்களை ஃபாலோ பண்ணிட்டுலாம் வரல, அண்ட் எனக்கு ஒரு ஹீரோ இருக்காங்க, அவங்களுக்கும் உங்களோட பேர் தான், அவங்களும் ஒரு ஃபேமஸ் ஜேர்னலிஸ்ட், சோ என்ன பொறுத்த வரைக்கும் நீங்களும் ஒரு ஹீரோ எனக்கு. அப்படியா, ரொம்ப சந்தோஷம், ஆனா அடுத்த தடவை நீ போட்டோலாம் எடுக்க போறப்போ மறக்காம ஹெல்மெட் போட்டுக்கோ அண்ட் மறக்காம கெவ்லரையும் போட்டுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்புறாங்க. சோ அப்படியே ரூமுக்கு போன லீ ஜக்கூசியில குளிச்சிட்டு இருக்கிறப்போ அவங்க பார்த்த அசம்பாவிதங்கள், கொலைகள், துப்பாக்கி சூடு, ரத்தம் எல்லாத்தையும் நினைச்சு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் டே மார்னிங் ஆகுது. எல்லாரும் டிசி கிளம்பிட்டாங்க. லீயும் கிளம்பி காரை நோக்கி நடந்து வந்துட்டு இருக்காங்க. அதுக்குள்ள பார்த்தா சாமி, ஜோ அவங்களோட சேர்ந்து ஜெஸ்ஸியும் இருக்காங்க. சோ அவங்கள பார்த்துட்டு பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க லீ. இந்த பொண்ணு எதுக்கு கூப்பிட்டு வந்த அப்படின்னு சொல்லி ஜோ கிட்ட கேக்குறப்போ ஜோ என்ன சொல்றாருன்னா நேத்து நைட் இந்த பொண்ணு என் ரூமுக்கு வந்தா, வந்து நானும் வரேன் என்னையும் கூப்பிட்டு போங்கன்னு சொல்லி ரொம்ப வற்புறுத்தி கேட்டா, அப்படியே உன்னை பாக்குற மாதிரியே இருந்துச்சு, அதனால ஒத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்றாரு. பட் லீக் இதுல சுத்தமா விருப்பம் கிடையாது. ஏன்னா ரொம்ப சின்ன பொண்ணு, இருபத்தி மூணு வயசு தான் ஆகுது, எதுக்கு அந்த பொண்ணோட வாழ்க்கை எப்படி நாசமாகணும் அப்படின்னு பயப்படுறாங்க. ஒரு வழியா ஒத்துக்கவும் செய்யறாங்க. ஆனா என்ன ஆனாலும் டிசிக்குள்ள இவங்க வரக்கூடாது, டிசில இருந்து நூத்தி ஐம்பது மைல் தள்ளி இருக்கிற ஃப்ரண்ட் லைன்ல தான் இவங்க இருக்கணும் அப்படின்னு ஜோ கிட்ட சொல்லிட்டு வண்டி எடுக்கிறாங்க. டிசியை நோக்கி போயிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட எட்நூத்தி ஐம்பது மைல்ஸ் கால்வாசி தூரம் போனதுக்கு அப்புறம் வண்டியில பெட்ரோல் ஹாஃப் டேங்க் தான் இருக்கு. சோ கேஸ் ஸ்டேஷன் கிட்ட நிறுத்துறாங்க. அங்க பார்த்தா மூணு பேர் பயங்கரமான துப்பாக்கியை வச்சுட்டு நிக்கிறாங்க. சோ இந்த கேஸ் ஸ்டேஷன் குள்ள போலாமா வேணாமான்ற கன்ஃபியூஷன்ல இருக்கிறப்போ சாமி என்ன சொல்றாருன்னா எப்பவுமே ஹாஃப் டேங்க் இருக்கிறப்ப டேங்கை ஃபில் பண்ணிடணும், சோ வண்டியை உள்ள விடு அப்படின்னு சொல்றாரு. அங்க அவங்க பெட்ரோல் போட மறுக்கிறாங்க. சரி இவங்க யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா யாரா வேணா இருக்கலாம், வெஸ்டர்ன் போர்ஸா இருக்கலாம், இல்ல பிரிவினைவாதியா இருக்கலாம், யாருன்றதே கரெக்டா ஜட்ஜ் பண்ணவே முடியாது இவங்களாலையும். அண்ட் நம்மளையும் கன்ஃபியூஷன்லயே வச்சிருப்பாரு இந்த டைரக்டர். ஏன்னா ஊர் ஃபுல்லா போராட்டம் நடக்குது இல்லையா, சோ சஸ்பென்ஸோடவே இருங்கன்னு சொல்லி அவங்க யாரு என்னன்னு சொல்ல, ஆனா இந்த ஜெஸ்ஸி பொண்ணு திடீர்னு எதையோ பார்த்துட்டு பேசிட்டு இருக்கிறப்போ காரை விட்டு இறங்கி நான் உனக்கு கீழே பார்த்தேன், ஒரே நிமிஷம் நீங்க பெட்ரோல் போட்டே இருங்க, இதோ வந்துடுறேன் அப்படின்ட்டு போறாங்க. அவர் பின்னாடி இந்த மூணு பேர்ல ஒருத்தர் துப்பாக்கி எடுத்துட்டு போறாரு. இவங்க வேற பெட்ரோல் போட மாட்டேன்னு சொல்றாங்களா. சோ லீ என்ன சொன்னாங்க, நான் உனக்கு முன்னூறு யூஎஸ் டாலர் தரேன், பெட்ரோல் ஃபில் பண்ணு அப்படின்னு உடனே அவர் ஒத்துக்கிறாரு. பெட்ரோல் போட்டு முடிச்ச உடனே ஜெஸ்ஸியை தேடி போறாங்க லீ. அங்க போய் பார்த்தா ரெண்டு பேரை அடிச்சு சித்திரவதை பண்றது மட்டும் இல்லாம கட்டி தொங்க விட்டுருக்காங்க. இதை பார்த்த உடனே ஜெஸ்ஸிக்கு உள்ளுக்குள்ள பயம் நடுக்கம் எல்லாமே வந்துருச்சு. சோ பின்னாடியே போன லீ யார் இவங்க அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு அவன் இவங்க ரெண்டு பேரும் கொள்ளையர்கள் அப்படின்னு சொல்றான். அண்ட் அவங்க ரெண்டு பேரையும் சுட்டு கொலை பண்றதுக்கு ரெடி ஆயிட்டான். ஜெஸ்ஸிக்கோ பயம் பதட்டம் எல்லாமே இருக்கு. ஏன்னா நமக்கு ஏதாவது ஆயிருமோ அப்படின்ற பயமும் இருக்கு. அதே சமயம் லைஃப்ல ஃபர்ஸ்ட் டைம் இப்பதான் சுடுறதெல்லாம் பாக்குறாங்க. சோ இப்படி இருக்கிறப்ப லீ என்ன பண்ணாங்க அப்படின்னா, நீங்க அவங்களோட சேர்ந்து நில்லுங்க, நான் அவங்களோட சேர்த்து உங்களை ஒரு போட்டோ எடுத்துக்கிட்டுமா அப்படின்னு கேட்க, அவ்வளவுதானே, கெத்தா ஒரு போஸ்ட் கொடுக்குறேன் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி அவரும் போஸ்ட் கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரையும் சுட்டுறாங்க. இதை பார்த்த உடனே பயங்கர பதட்டம், பயம், நடுக்கம் எல்லாமே வருது ஜெஸ்ஸிக்கு. சோ கார்ல போயிட்டு இருக்கிறப்போ ஜெஸ்ஸி தனக்கு தானே ஏகப்பட்ட கேள்வி கேட்டுக்கிறாங்க. என் கையில கேமரா இருந்துச்சு, நான் ஏன் போட்டோ எடுக்கல, நான் அவங்கள்ட்ட ரெக்வஸ்ட் பண்ணி எப்படியோ ஷூட் பண்ணாம வச்சிருக்கலாம்ல, ஏன் இப்படி பண்ணாம இருந்தேன் இப்படின்னு கேள்வி கேட்கறது மட்டும் இல்லாம திடீர்னு ஒரு பாயிண்ட்ல அழ ஆரம்பிச்சிட்டாங்க. இதை பார்த்த லீக்கு பயங்கர கோவம். வார் போட்டோகிராஃபர்னா என்ன சும்மாவா, இதெல்லாம் பார்க்கணும், உனக்குள்ள இந்த மாதிரி ஏகப்பட்ட கேள்விகள்லாம் வரும், அதுக்கு நீ தான் பதில் சொல்லிக்கணும், இதுக்கெல்லாம் ப்ரிப்பேர் ஆகணும் இப்படி எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறப்போ சாமி ஜெஸ்ஸிக்கு சப்போர்ட் பண்றாரு. அவ சின்ன பொண்ணு இப்பதான் பாக்குறா, எதுக்கு இப்படி திட்டுற அப்படின்னு கேட்க லீ என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு பேக் சீட்டை பாக்குறப்போ ஓல்டேஜ் ஹோமுக்கும் கிண்டர் கார்டனுக்குள்ள போன மாதிரியும் இருக்கு இப்படி எல்லாம் திட்டிட்டு இருக்காங்க. அப்ப ஜெஸ்ஸி என்ன சொல்றாங்க, ஆமா லீ சொல்றது கரெக்ட் தான், இதுக்கப்புறம் நான் இதுக்கெல்லாம் ப்ரிப்பேர் ஆகணும், சிச்சுவேஷன்லாம் ஹேண்டில் பண்ண தெரியணும், இனி பழகிக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. அதை பார்த்த உடனே இம்ப்ரெஸ் ஆகுறாங்க லீ. சோ வண்டியில போயிட்டு இருக்கிறப்பவே ரேடியோல ஒரு நியூஸ் வருது. அதுல பிரசிடென்ட் பேசிட்டு இருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, யாரோ ஒருத்தர் பிரசிடென்ட்டுக்கு அகைன்ஸ்டா கோரிக்கை வச்சிருக்காங்க, அதெல்லாம் ஏத்துக்க முடியாது, ரிஜெக்ட் பண்றோம் அப்படின்னு பேசிட்டு இருக்காரு. அது என்ன கோரிக்கை அப்படின்றதெல்லாம் தெரியல, ஜென்ரலா ஒரு கோரிக்கையே ரிஜெக்ட் பண்றோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இந்த பிரிவினைவாதிகள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாருக்கும் என்ன சொல்றாரு அப்படின்னா, உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்கிற இப்போ நான் என்ன பண்ண போறேன்னா யூஎஸ்ஏ ஓட கொடி ஏத்த போறேன், அதுக்கு சல்யூட் பண்ண போறேன், கூடிய விரைவில் டெக்சாஸ் கலிபோர்னியா எல்லாமே யூஎஸ் குள்ளேயே வந்துரும் இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்காரு. இது எங்க இருந்து பேசுறாருன்னா அதே இடம் தான், வாஷிங்டன் டிசில இருந்து பேசிட்டு இருக்காரு. இதை கேட்டுட்டு இருக்கிறப்போ திடீர்னு வண்டியை நிறுத்த சொல்றாங்க லீ. நிறுத்தி ஜெஸ்ஸியை தனியா கூப்பிட்டு போறாங்க. அங்க ஒரு ஹெலிகாப்டர் கிராஷ் ஆயிருக்கு, இதெல்லாம் போட்டோ எடுத்துக்கோ அப்படின்னு சொல்றாங்க. இது எதுக்கு எடுக்கணும் அப்படின்னு சந்தேகத்திலே ஜெஸ்ஸி போட்டோ எடுக்கிறாங்க. அப்போ லீ என்ன சொல்றாங்கன்னா, இப்படிதான் ஆரம்பிக்கும், இது எல்லாத்தையுமே நீ கவர் பண்ணு அப்படின்னு சொல்லி போட்டோ எடுக்க சொல்றாங்க. அதை நம்ம ஜெஸ்ஸியும் எடுக்கிறாங்க. சோ எடுத்து முடிச்சு ஜெஸ்ஸி என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க என்ன கேட்ட கேள்வி எல்லாமே கரெக்ட் தான், இனி நான் என்ன மாத்திக்கிறேன், என் மேல கோவப்படாதீங்க அப்படின்னு சொல்றப்போ, எனக்கு உன் மேல கோவம்லாம் கிடையாது, இதெல்லாம் நீ தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் சொல்றேன் அப்படின்னு சொல்றது கேட்ட உடனே ஜெஸ்ஸி, இந்த வேலைக்கு நான் விருப்பப்பட்டு தான் வந்தேன், என்னை யாரும் வற்புறுத்தலாம் கிடையாது, சோ என்னை பார்த்து ரொம்ப கேர் பண்றதை ஸ்டாப் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்றது கேட்டு லீ என்ன சொல்றாங்கன்னா, இனி உன்னை சுட்டா கூட நான் கண்டுக்க மாட்டேன், கவலையும் பட மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ஜெஸ்ஸி என்ன கேக்குறாங்க, ஒருவேளை நாளைக்கு என்ன யாராவது சுட்டுட்டாங்கன்னா ஒரே ஒரு போட்டோ மட்டும் எடுக்கிறீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. இதை கேட்ட உடனே லீக்கு பயங்கர ஷாக்கு. அப்போ உண்மையிலேயே இவளுக்கு ஆர்வம் இருக்கு இந்த ஃபீல்ட்ல அப்படின்றத உணர்றாங்க. நைட் ஆகுது, ஒரு இடத்துக்கு போய் தங்குறாங்க. அங்க ஜோ என்ன சொல்றாருன்னா, நீ எவ்வளவு தூங்க முடியுமோ இன்னைக்கு தூங்கிக்கோ, நாளைக்கெல்லாம் தூங்க முடியாது, அண்ட் நீ அந்த இடத்துக்கு வரவும் வேண்டாம் அப்படின்னு சொல்றது கேட்டு ஜெஸ்ஸி, இல்ல இல்ல நானும் கண்டிப்பா வருவேன், சரி வா, ஒருவேளை இன்னைக்கு நைட் உனக்கு தூங்குறதுக்கு ஏதாவது பயமா இருந்துச்சுன்னா சொல்லு, நானும் உன் கூட இங்கேயே படுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. இல்ல இல்ல வேணாம் வேணாம், நான் யாருக்கும் பேர்டனா இருக்க விரும்பல, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அமுச்சு விட்டுறாங்க ஜெஸ்ஸி. அடுத்த நாள் காலையில விடியுது, வண்டி எடுத்துட்டு கிளம்புறாங்க.
அங்க ரெண்டு ஃபோர்ஸுக்கும் நடுவுல பயங்கரமான துப்பாக்கி சூடு நடக்குது. ஒரு பக்கம் கவர்மெண்ட்டுக்கு சப்போர்ட் பண்ற மிலிட்டரி ஆபீசர்ஸ், இன்னொரு பக்கம் ஏற்கனவே சொன்ன மாதிரி வெஸ்டர்ன் ஃபோர்ஸஸ். சோ இப்படி இவங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை நடக்கிறப்போ ஜெஸி, லீ அண்ட் ஜோ இவங்க மூணு பேர் அதை கவர் பண்றாங்க. அப்போ ஜெஸிக்கு ஜோ ஹெல்ப் பண்றாரு. ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரியான ஷூட்லாம் எடுக்கிறாங்க இல்லையா, அதனால குண்டு பற்றக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு கையால ஜெஸியை புடிச்சிட்டே தான் இருக்காரு. அப்போ ஜெஸி கண்ணு முன்னாடியே நிறைய பேர் மேல குண்டு படுது, கண்ணா பின்னா ரத்தம் வருது. அதுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. இது எல்லாத்தையும் கேப்சர் பண்ண ஸ்டார்ட் பண்றாங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா இவங்க அந்த பில்டிங் குள்ள போறாங்க. உள்ள இருக்கிற மிலிட்டரி எல்லாரையும் எப்படி பிடிக்கிறாங்க, எப்படி பிளான் போடுறாங்க எல்லாத்தையும் கவனிக்கிறாங்க ஜெஸி. ஒரு வழியா அவங்க எல்லாரையும் பிடிச்சி வெளியே கூப்பிட்டு வராங்க முகத்தை மறைச்சு. இதையும் பார்த்த ஜெஸி தன்னை தானே ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப பார்த்தா அவங்க மூணு பேரையும் கண்ணா பின்னான்னு சொல்றாங்க இவங்க. சோ அதை கேப்சர் பண்ண ஆரம்பிக்கிறாங்க நம்ம ஜெஸி. அப்போ இவங்களுக்குள்ள ஒரு நம்பிக்கை வருது, நம்ம இந்த மாதிரியான சிச்சுவேஷனுக்குள்ள நாளைக்கு இருந்தா கூட தைரியமா இந்த மாதிரியான போட்டோஸ் எல்லாம் கேப்சர் பண்ணணும் அப்படின்னு தனக்கு தானே தைரியம் சொல்லி இதெல்லாத்தையும் போட்டோ எடுத்துக்கிறாங்க அண்ட் பயத்தையும் போக்குறாங்க. இப்போ டிசிக்கு போறதுக்கு இருநூத்தி எண்பத்தி ஒன்பது மைல்ஸ் தான் இருக்கு. சோ போற வழியில ஒரு கேம்ப்ல தங்குறாங்க. இப்ப தயக்கத்தோட இந்த ஜெஸிக்கு கொஞ்சம் தெளிவு கிடைக்குது. எல்லாரு கூடயும் சகஜமா பழகுறாங்க, சிரிச்சு பேசுறாங்க. ஜோ கிட்ட இருந்து தம்ம வாங்கி அடிக்கிறாங்க. இப்பதான் பிரசிடென்ட் கிட்ட இருந்து ஒரு நியூஸ் வருது எஃப்எம் மூலியமா. அதுல அவர் என்ன சொல்றாரு, சிச்சுவேஷன் ரொம்ப மோசமா போயிட்டு இருக்கு, அதனால வேற வழியே இல்லாம இப்ப சரண்டர் ஆக போறேன் அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட உடனே கடுப்பாயி சாமி அந்த எஃப்எம் ஆஃப் பண்றாரு. சோ இப்படியே போயிட்டு இருக்கிறப்போ திடீர்னு ஒரு மிலிட்டரி ஆபீசர் ரோட்ல செத்து கிடக்குறாரு. இதை பார்த்து தூரத்திலே நிறுத்துறாங்க. என்னன்னு வண்டியை கிட்ட கொண்டு போறப்போ திடீர்னு இவங்க வண்டியை சுடுறாங்க யாரோ. சோ பதட்டத்துல கண்ணா பின்னான்னு வண்டியை ஓட்டி ஒரு இடத்துல போய் நிறுத்திட்டு அது யாருன்னு பார்த்தா ரெண்டு பேரு ஒரு வீட்டை டார்கெட் பண்றாங்க. ஏன்னா அந்த வீட்டுக்குள்ள ஒரு நடமாட்டம் இருக்கு. இதை கேப்சர் பண்றதுக்கு ஜோ, லீ ரெண்டு பேரும் போறாங்க. பின்னாடி ஜெஸியும் கிளம்புறாங்க. இதை பார்த்த உடனே சாமிக்கு பதட்டம் ஆயிடுச்சு. ஏன்னா இதுக்கு முன்னாடி இருந்தவங்க எல்லாருமே பிரஸுக்கு சப்போர்ட் பண்றவங்க. ஆனா இவங்க யாருன்னே தெரியல, திடீர்னு சுடுறாங்க. இதை கேப்சர் பண்ண அவங்க போறாங்க அப்படின்னா அவங்க ஹேண்டில் பண்ணிப்பாங்க. பட் நீ சின்ன பொண்ணுமா, உன்னை சுற்றுவாங்க அப்படின்னு சொன்னாலும் கேட்காம நான் இதெல்லாம் கேமரால ஷூட் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லி ஆர்வத்துல போயிட்டாங்க. அங்க போன ஜோ அவங்க ரெண்டு பேர்ட்டையும் கேக்குறாரு, நீங்க யாரு, யூஎஸ் கவர்மெண்டோட மிலிட்டரியா இல்ல வெஸ்டர்ன் ஃபோர்ஸஸ் ஆளா அப்படின்னு கேட்டதுக்கு நாங்க எந்த பக்கமும் கிடையாது, எங்களை யாராவது சுட வந்தா நாங்க சுடுவோம் அவ்வளவுதான் சிம்பிளா சொல்லி முடிக்கிறாங்க. சோ இங்கேயும் கேள்வி வருது, யாரா இருக்கும் இவங்க அப்படின்னு. கிட்டத்தட்ட டிசியை நெருங்கிட்டாங்க. அப்போ சாமி என்ன சொல்றாருன்னா, இங்க பாரு ஜெஸி, டைம் கிடைக்கிறப்ப தூங்கு, ஏன்னா நாளைக்கு உன்னால தூங்கவே முடியாது அப்படின்னு ஜெஸி மேல ரொம்ப பாசமா பேசி பக்கத்திலே படுக்க சொல்றாரு. அந்த டைம்ல லீ தான் வண்டி ஓட்டிட்டு இருக்காங்க. அப்படி போயிட்டு இருக்கிறப்போ பின்னாடி இருந்து ஒரு காரு பயங்கர ஃபாஸ்டா வருது, பயங்கர ரேஷா டிரைவ் பண்றாங்க. இதை பார்த்த உடனே லீக்கு ஒரு டவுட் வருது, யாரா இருக்கும்னு தெரியல சாமி, பயங்கர ஃபாஸ்டா வண்டி ஓட்டிட்டு வராங்க அப்படின்னு சொல்றது கேட்டு சாமி என்ன சொல்றாருன்னா, அவங்களுக்கு ஏதாவது அவசரமா இருக்கும், நீ அவங்களை கண்டுக்காம வழி விட்டுட்டு ஓரமா வண்டி ஓட்டிட்டு போ, ஸ்பீடாலாம் போகாத அப்படின்னு சொல்றாரு. அந்த வண்டி கிட்டத்தட்ட இவங்களை நெருங்கி வந்துருச்சு. திடீர்னு விண்டோலாம் ஓபன் பண்ணி விட்டு இவங்களை பார்த்து நக்கல் அடிச்ச மாதிரி சிரிச்சுட்டே இருக்காங்க. யாரு அப்படின்னு பார்த்தா அவங்க ரெண்டு பேரும் இவங்க டீமை சேர்ந்தவங்க தான், இவங்களை ஃபாலோ பண்ணிட்டு வந்திருக்காங்க. அப்பதான் லீக்கு டவுட், நம்ம யார்கிட்டயுமே சொல்லியே நம்ம இங்க வந்தது எப்படி இவங்களுக்கு தெரியும் அப்படின்னு ஆச்சரியமா பார்த்துட்டு இருக்கிறப்போ அந்த வண்டியில இருந்தவன் சொல்றான், உன் பக்கத்துல இருக்கானே ஜோ, அவன் தான் குடி போதையில எனக்கு வளர்னான் நேத்து நைட்டு, அதனாலதான் இங்க வந்தோம் அப்படின்னு சொல்றான் சிரிச்சுக்கிட்டே. இதோட மட்டும் நிறுத்தாம அந்த வண்டியில இருந்து இந்த வண்டிக்கு தாவி வரான். இதை பார்த்த உடனே ஜெஸிக்கும் அதே மாதிரி பண்ணணும் அப்படின்னு சொல்லி இந்த வண்டியில இருந்து தாவி அந்த வண்டிக்கு போறாங்க. அந்த வண்டியை ஓட்டிட்டு இருக்கிறவனும் நாங்க ஃபாஸ்டா போறோம்னு சொல்லி முன்னாடி போயிட்டான். இவங்க கொஞ்சம் ஸ்லோவா போயிட்டு இருந்தாங்க. கொஞ்சம் தூரத்துல பார்த்தா எங்க போனாங்கன்னே தெரியல, ஆளை காணோம். சோ இந்த காருக்குள்ள இருந்தவங்க மாத்தி மாத்தி பேசிட்டே இருக்கிறப்போ திடீர்னு ஆப்போசிட்ல ஒரு லாரி வருது. சோ லீ எப்படி கண்ட்ரோல் பண்றதுன்னு தெரியாம வண்டியை ஃபுல்லா டர்ன் பண்ணி காட்டுக்குள்ள விட்டுறாங்க. அது பெருசா இந்த மரத்துலயும் இடிக்காம சேஃபா போய் லேண்ட் ஆயிடுச்சு. சோ திருப்பி வண்டி எடுத்துட்டு வந்து இவங்களை பிடிக்கலாம்னு சொல்லி பயங்கர ஃபாஸ்டா போயிட்டு இருக்கிறப்போ கார் மட்டும் தனியா நிக்குது. டோர் திறந்திருக்கு, பட் ஆளையே காணோம். அங்க இருக்கிற எல்லா இடத்துலயும் சுத்தி பாக்குறாங்க. ஒரு வீடு இருக்கு, அங்கேயும் பாக்குறாங்க, எங்கேயுமே ஆளை காணோம். அப்புறம் கேமரா வச்சு ஜூம் பண்ணி பாக்குறப்பதான் தெரியுது, இவங்க ரெண்டு பேரையும் ரெண்டு மிலிட்டரி ஆளுங்க துப்பாக்கி முனையில புடிச்சு வச்சிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, அங்க ஒரு பெரிய குழி வெட்டி அதுல கிட்டத்தட்ட நூத்துக்கணக்கான பணத்தை போட்டு வச்சிருக்காங்க. இதை இவங்க ஒளிஞ்சிருந்து பாக்குறாங்க. அப்ப ஜெசி கெஞ்சரா, என்ன விட்டுருங்க அப்படின்னு சொல்லி. ஆனாலும் துப்பாக்கியை வச்சு மிரட்டி கிட்டத்தட்ட அந்த பணத்துக்கிட்ட கொண்டு போயிட்டாங்க. இதுக்கு மேல பொறுத்திருந்தா சுற்றுவாங்க அப்படின்னு சொல்லி இவங்க எல்லாரும் போலான்னு முடிவு பண்றாங்க. அப்ப சாமி என்ன சொல்றாருன்னா, தயவு செஞ்சு போகாதீங்க, போனா கண்டிப்பா உங்களையும் சுற்றுவாங்க அப்படின்னு சொல்றதை கேட்காம நீங்க இங்கே இருங்க, உங்களுக்கு வயசாயிடுச்சு, ஓட முடியாது, நாங்க மட்டும் போயிட்டு வரோம்னு சொல்லி இவங்க எல்லாரும் போறாங்க. அங்க போய் நீங்க ஏதோ தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க, இவங்க எல்லாம் என்னோட ஃப்ரெண்ட்ஸ், நாங்க ஜேர்னலிஸ்ட் அப்படின்னு சொல்றாரு ஜோ. சரி எங்க போறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, நாங்க ஜேர்னலிஸ்ட் அப்படின்றதுனால ஒரு யூனிவர்சிட்டிக்கு போயிட்டு இருக்கோம், அங்க நடக்கிற ஒரு ஃபங்க்ஷனை ஷூட் பண்றதுக்காக அப்படின்னு போய் சொல்றாரு. அதெல்லாம் சரி, அங்க முட்டி போட்டிருக்கானே அவன் யாரு அப்படின்னு கேக்குறான். அவனும் எங்க டீம் தான் அப்படின்னு சொன்ன உடனே டப்புன்னு சுட்டான், அவனும் செத்து போயிடுறான். இதை பார்த்து இவங்க எல்லாருக்குமே பதட்டமாயிடுச்சு. ஐயோ நம்மளையும் சுட போறானோ அப்படின்னு பார்த்துட்டு இருக்கிறப்போ ஜோவை பார்த்து கேக்குறான், நீ எந்த ஊரு அப்படின்னு. அதுக்கு ஜோவும் நான் புளோரிடா அப்படின்னு சொல்றான். ஓ அப்ப நீ அமெரிக்காவா, சரி நீ எந்த ஊரு அப்படின்னு ஜெஸியை பார்த்து கேட்க, நான் மிசோரி அப்படின்னு பயந்துட்டு சொல்றா ஜெஸி. அப்ப நீயும் அமெரிக்கா, சரி நீ எந்த ஊரு அப்படின்னு லீயை பார்த்து கேக்குறான். நான் கொலராடோ அப்படின்னு சொல்றாங்க லீ. சோ நீங்க மூணு பேரும் அமெரிக்கா, அப்போ அங்க இருக்கானே அவன் யாரு அப்படின்னு கேட்க இவங்க எல்லாம் அமைதியா இருக்காங்க. சோ அவங்கிட்டயே போய் நீ எந்த ஊரு அப்படின்னு கேக்குறான். அவன் பயத்துல பயங்கரமா அழுதுட்டு இருக்கிறான், வாயை திறக்க மாட்டான் எந்த ஊருன்னு சொல்றதுக்கு. நீ மட்டும் இப்ப சொல்லல அப்படின்னா சுற்றுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டின உடனே ஹாங்காங் அப்படின்னு சொல்றான். ஓ நீ சைனாவா அப்படின்னு அவனையும் சுட்டுறான். சோ ரெண்டு பேருமே அமெரிக்கா கிடையாது அப்படின்னு சொல்லி சுட்டுறான். அடுத்து இவங்களை சுற்ற போறாங்களோ அப்படின்னு பதட்டத்துல மூணு பேரும் பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ ஒரு வண்டி பயங்கர ஸ்பீடா வந்து இவங்க ரெண்டு பேர் மேல மோத யாரு ஓட்டுறது அப்படின்னு பார்த்தா நம்ம சாமி. இங்கெல்லாம் பயங்கரமான பிஜிஎம் கொடுத்துருக்கலாம், பட் ரொம்ப சைலண்டா இருந்துச்சு. மேபி பிஜிஎம்லாம் கொடுத்திருந்தா வேற லெவல்ல கூஸ் பம்ப்ஸா இருந்திருக்கும். சரி இப்போ இந்த வண்டி வந்து இடிக்க ரெண்டு பேரும் பறந்து போய் விழுறாங்க. இவங்களோட சேர்ந்து ஜெஸ்ஸியும் அங்க நிறைய பணங்கள்லாம் கொட்டி வச்சிருந்தாங்க தெரியுமா, அது மேல போய் விழுந்துடுறாங்க. என்ன பண்றதுன்னே தெரியல, சுத்தி போனோம். சோ பதட்டத்துல எங்க போறதுன்னு தெரியாம நகர்ந்து வந்துட்டு இருக்காங்க. அப்போ ஜோ கையை பிடிச்சி தூக்கி வண்டியில ஏத்தி ஃபாஸ்டா எஸ்கேப் ஆக ட்ரை பண்றாங்க. அப்போ பின்னாடி இருக்கிறவன் பயங்கரமா சுடுறான். எப்படியோ ஒரு வழியா அந்த இடத்த விட்டு போயிட்டாங்க. எல்லாருக்குமே பயங்கர பதட்டம், பயம். அப்படியே போயிட்டு இருக்கிறப்ப திரும்பி பார்த்தா சாமிக்கு நெஞ்சில அடிபட்டு பயங்கரமா ரத்தம் வந்துட்டு இருக்கு. சோ அவர் சொல்றாரு, என்னால காரை ஓட்ட முடியல, கான்சென்ட்ரேட் பண்ண முடியல அப்படின்னு சொல்றாரு. அப்ப ஜோ என்ன சொல்றாருன்னா, இல்ல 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 இப்ப மட்டும் வண்டியை நிறுத்துறாதீங்க அப்படின்னு சொன்னாலும் என்னால ஓட்ட முடியல அப்படின்னு சாமி மயக்கம் போற லெவலுக்கு வந்துட்டாரு. சோ உடனே வண்டியை நிறுத்தி சாமியை பின்னாடி உட்கார வச்சுட்டு ஜோ வண்டி எடுக்கிறாரு. இந்த பக்கம் ஜெஸ்ஸி பயங்கரமா வாமிட் பண்றாங்க. ஏன்னா இத்தனை நாளா பார்த்தது யாரோ ஒருத்தவங்களை சுட்டதுதான். ஆனா இப்போ தன்னோட இருந்த ரெண்டு பேரை சுட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட சாவோட விளிம்புக்கே போயிட்டு வந்திருக்காங்க. சோ இதெல்லாம் அவங்களால ஏத்துக்கவே முடியல.
என்ன யோசிக்கிறதுன்னு தெரியல. இப்படியே போயிட்டு இருக்கிறப்போ திடீர்னு நம்ம சாமி அங்கேயே இறந்துடுறாரு. இதை ஏத்துக்க முடியாம மூணு பேரும் பயங்கர சோகத்துல இருக்காங்க. சோ ஒரு கேம்ப்ல போய் நிறுத்துறாங்க. அங்க பார்த்தா வெஸ்டர்ன் ஃபோர்ஸஸ் எல்லாம் ஒன்னா இருக்காங்க. ஏன்னா டிசியை நெருங்கிட்டாங்க, இன்னும் கொஞ்ச நேரத்துல ரீச் ஆயிருவாங்க. சோ அந்த கேம்ப்ல போய் இவங்களும் ஜாயின் பண்ணி சாமியோட உடம்ப அவங்கள்ட்ட ஒப்படைக்கிறாங்க. அப்போ ஜெஸி தனியா போய் உட்காந்துட்டு இருக்காங்க. அங்க போன லீ சாமியை நினைச்சு ரொம்ப வருத்தப்படுறியா அப்படின்னு கேக்குறாங்க. ஆமான்னு சொன்னது மட்டும் இல்லாம ஜெஸி என்னை விட உங்களோட தான் சாமி ரொம்ப க்ளோஸா இருந்தாரு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு லீயும் நீ சாமி கூட இப்ப பழகுனதா இருந்தாலும் உன் மேல ரொம்ப பாசமா இருந்தாரு அப்படின்னு சொல்றது மட்டும் இல்லாம கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி லீ சாமி இறந்ததை போட்டோவா எடுத்து வச்சிருந்தாங்க கேமரால, அதை டெலீட் பண்றாங்க. ஏன் அப்படின்னு கேட்டா சாமி சாவரப்ப கூட இந்த மாதிரி சாவணும் அப்படின்னு எதிர்பார்த்ததே கிடையாது, வேலையில இருந்து தான் செத்து போகணும் அப்படின்னு நினைச்சிருக்காரு. ஏன்னா இதை விட கொடூரமான சுச்சுவேஷன்லாம் அவர் பார்த்திருக்காரு. அப்பவுமே வேலையை விட்டு போகாதவர் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல இறந்திருக்காரு அப்படின்னு நினைக்கிறப்போ அது ஏற்புடையதா இருக்காது அப்படின்னு சொல்லி இவர் இப்படிதான் இறந்தாரு அப்படின்றதையே எவிடன்ஸே இல்லாம டெலீட் பண்ணிட்டாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் நடக்க ஜெஸிக்கு ஒன் பை ஒன்னா ஒரு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்குது. கலவரம் பார்த்துட்டாங்க, போராட்டம் பார்த்துட்டாங்க, வெடிகுண்டு பார்த்துட்டாங்க, கொலையை லைவா பார்த்துட்டாங்க, தன்னோட இருந்தவர் செத்துட்டாருன்றதையும் பார்த்துட்டாங்க, எல்லாத்துக்கும் மேல கிட்டத்தட்ட நானே இறந்துட்டேன் அப்படின்ற சுச்சுவேஷனையும் பார்த்துட்டாங்க. சோ இவங்களுக்கு உயிர் பயம் அப்படின்றது கொஞ்சம் கொஞ்சமா போயிட்டே இருக்கு. இந்த சமயத்துல ஜோ பயங்கரமா சரக்கு அடிச்சுட்டு தான் கூட இருந்த பிரஸ் எல்லாரையும் திட்டுறாரு. இப்ப மிலிட்டரியும் கவர்மெண்ட்டும் சரண்டர் ஆயிடுச்சு, எதுக்காக இப்ப வந்தோமோ எல்லாமே வேஸ்ட், சாமியோட சாவுக்கு அர்த்தமே இல்லாம போயிடுச்சு, நம்ம ரொம்ப லேட்டா வந்துட்டோம் இப்படி எல்லாம் கண்ணா பின்னான்னு கத்திட்டு இருக்காரு. அப்புறம் எல்லாருமே டிசிக்கு போயிட்டாங்க. இதுதான் கிளைமேக்ஸ். இவ்வளவு நேரம் தைரியமா இருந்த லீக்கு டிசியை நெருங்கின உடனே ஒரு செகண்ட் கூட நிறுத்தாம பயங்கரமான துப்பாக்கி சூடுலாம் நடக்குது. சோ லீ பயத்துல என்ன பண்றதுன்னே தெரியாம ஒளிஞ்சு ஒளிஞ்சு இருக்காங்க, அழுகுறாங்க. ஜெஸி தைரியமா போய் போட்டோ எடுக்கிறாங்க. ஆனா லீ தான் என்ன பண்றோன்றது கூட தெரியாம ஒரு இடத்துக்கிட்ட ஒளிஞ்சிட்டு அழுதுட்டு இருக்காங்க. இப்போ இங்க பாத்தீங்கன்னா வெஸ்டர்ன் போர்சஸோட ஃபோர்ஸ் ஜாஸ்தியா இருக்கு. கவர்மெண்ட் அண்ட் மிலிட்டரி ரெண்டுமே சரண்டர் ஆகிறோம்னு ஒத்துக்கிட்டாங்க. ஆனா பிரசிடென்ட்டை சுத்தி ரொம்ப லிமிட்டடான மிலிட்டரி ஆபீசர்ஸ் மட்டும் அவரை ப்ரொடெக்ட் பண்றதுக்காக டிசிக்குள்ளேயே இருக்காங்க. கிட்டத்தட்ட தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ் ஆஃப் வெஸ்டர்ன் ஃபோர்சஸ் டிசியை சுத்தி வளைச்சிட்டாங்க. வெறும் அஞ்சு பர்சன்டேஜ் மிலிட்டரி மட்டும் டிசிக்குள்ள பிரசிடென்ட்டோட பாதுகாப்புக்கு இருக்காங்க. அப்போ டிசியோட வாசல்ல மூணு புல்லட் ப்ரூஃப் கார்ஸ் வந்து நிக்குது. அதுக்குள்ள மூணு பேர் ஏறி போறாங்க. இதை பார்த்த வெஸ்டர்ன் ஃபோர்சஸ் பயங்கரமா துப்பாக்கி சூடு நடத்துறாங்க. ஆனா அது புல்லட் ப்ரூஃப் கார் அப்படின்றதுனால பெருசா எதுவும் ஆகல. ஒரு பாயிண்ட்ல போய் இன்னொரு வண்டி மேல இந்த கார்ல மோத அந்த டிரைவரை சுட்டுறாங்க. உள்ள இருக்க பிரசிடென்ட்டை அடுத்து சுடலாம் அப்படின்னு சொல்லி எய்ம் பண்றப்போ ரெண்டு பேர் வெளியே வந்து இறங்குறாங்க. யாருன்னு பார்த்தா டிசில ஒர்க் பண்ற ஒரு சின்ன சின்ன ஆபீசர்ஸ். டைவர்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காக இவங்களை அமுச்சு விட்டுருக்காங்க. ஆனா இதை முன்னாடியே ப்ரெடிக்ட் பண்ணிட்டாங்க நம்ம லீ. சோ இப்படி வெஸ்டர்ன் ஃபோர்சஸ்லாம் வெளியே இங்க சுட்டுட்டு இருக்கிறப்போ ஜெஸி, லீ அண்ட் ஜோ மூணு பேர் டிசிக்குள்ள போயிட்டாங்க. பின்னாடி இந்த ஃபோர்ஸும் பிரசிடென்ட்டையும் டார்கெட் பண்ணும், இவங்களையும் ப்ரொடெக்ட் பண்ணி கூட்டு போகணுன்ற மாதிரி ரொம்ப கேர்ஃபுல்லா கூட்டு போறாங்க. சோ இவங்க மூணு பேர் பிளஸ் அஞ்சு வெஸ்டர்ன் ஃபோர்சஸ் எட்டு பேர் உள்ள போறாங்க. அப்போ பிரசிடென்ட் ப்ரொடெக்ட் பண்றதுக்குன்னு ஒரு சில மிலிட்டரி ஃபோர்சஸ்லாம் உள்ள இருக்கு இல்லையா, அவங்க இந்த வெஸ்டர்ன் ஃபோர்சஸ் தாக்க ட்ரை பண்றாங்க. பட் எதுவும் பண்ண முடியல. இருக்க இருக்க அவங்க பிரசிடென்ட்டை நெருங்கி போயிட்டே இருக்காங்க. அப்போ பிரசிடென்ட்டோட பிஏ கையை தூக்கிட்டு வந்து முன்னாடி நிக்கிறாங்க. பிரசிடென்ட் சரண்டர் ஆக ஒத்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி, சரி அவரை வெளியே வர சொல்லுங்க அப்படின்னு சொல்றப்போ பிரசிடென்ட் சரண்டர் ஆகணும் அப்படின்னா எங்களுக்கு ஒரு சில கோரிக்கை எல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது என்ன அப்படின்னு கேட்டா பிரசிடென்ட்டை பாதுகாப்பா ஒரு வண்டியில கூப்பிட்டு போகணும், கூப்பிட்டு போனது மட்டும் இல்லாம பத்திரமா கூப்பிட்டு போறேன்னு சொல்லி கேரண்டியும் கொடுக்கணும் இப்படி எல்லாம் சொல்றதை கேட்டு அந்த அஞ்சு பேர்ல இருக்க ஒருத்தங்க ஒரு லேடி, அவங்க தான் லீடுன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, சரி கூப்பிட்டு போறோம் அனுப்புங்க அப்படின்னு சொன்னாலும் மறுபடியும் ஒரு கோரிக்கை வச்சாங்க. பிரசிடென்ட்டை ஒரு சேஃப் ஜோனுக்கு அனுப்பணும், அலாஸ்கா இல்ல கிரீன்லாந்து எதுக்காவது அனுப்புங்க அப்படின்னு சொன்ன உடனே அதுக்கெல்லாம் சான்ஸே கிடையாது, வெளியே கூப்பிடுங்க, இல்ல இல்ல பிரசிடென்ட்டுக்கு விருப்பம் இருக்கு அப்படின்னு பேசிட்டே இருக்காங்க அந்த பிஏ. டக்குன்னு இந்த லேடி பயங்கரமா கோவப்பட்டு சுட்டுறாங்க இவங்களை. சோ எல்லாமே முடிஞ்சு கிட்டத்தட்ட பிரசிடென்ட்டை நெருங்கிட்டாங்க. அங்க பார்த்தா இன்னொரு கேங் இருக்காங்க. அவங்கள தாக்கிறதுக்காக ஒளிஞ்சிருந்து குண்டுகளை போடுறாங்க, துப்பாக்கி சூடு நடத்துறாங்க. அவங்களுக்கு எந்த பாதிப்பும் பெருசா ஆகல. அந்த டைம் பார்த்து ஜெஸ்ஸி பயங்கர ஆர்வ கோளாறுல போய் தன்னோட உயிரையே பணைய வச்சு கண்ணை வச்சுட்டு நிக்கிறவங்க முன்னாடி கேமராவை தூக்கிட்டு நிக்கிறாங்க போட்டோ எடுக்கிறேன்னு சொல்லி. இதை பார்த்த லீ அவங்கள தள்ளி விட்டு காப்பாத்துறேன்னு சொல்லி குண்டடி படுறாங்க. வரிசையா நாலு குண்டு இவங்க மேல இறங்குது. அப்படியே கீழே படுத்த ஜெஸ்ஸி ஒவ்வொரு குண்டு இவங்க மேல பாயிரப்பவும் ஒவ்வொரு ஸ்னாப் எடுக்கிறாங்க. அந்த டைம் பார்த்து இந்த வெஸ்டர்ன் ஃபோர்ஸஸ் எல்லாமே பிரசிடென்ட்டோட ஆளுங்களை சுட அவங்க எல்லாருமே ஆல்மோஸ்ட் இறந்துடுறாங்க. அதே சமயம் நாலு குண்டுகளை வாங்கின லீ அந்த ஸ்பாட்லயே அப்படியே இறந்துடுறாங்க. இதை பக்கத்திலே இருந்து பார்த்த ஜெஸ்ஸி ஒரு ஒரு நிமிஷம் அப்படியே உட்காந்து யோசிச்சாங்க. பெருசா அழாம பேனிக் ஆகாம பதட்டப்படாம அப்படியே ஸ்ட்ரெயிட்டா பிரசிடென்ட்டோட ரூமுக்கு போறாங்க. அங்க பிரசிடென்ட் ஒளிஞ்சிட்டு இருக்காரு. அவரை காலை பிடிச்சி இழுத்துட்டு வந்து சுடுறதுக்காக சுத்தி நிக்கிறாங்க. அப்ப ஜோ வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி பிரசிடென்ட் கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறாரு. இப்போ நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படின்னு சொல்லி. அப்ப பிரசிடென்ட் என்ன சொல்றாருன்னா, அவங்கள என்ன கொல்ல விடாதீங்க ப்ளீஸ் ப்ளீஸ் அப்படின்னு கேக்குறாரு. இதை கேட்டு ஜோ சரி உன்னை இன்டர்வியூ எடுக்க தான் வந்தேன், எடுத்து முடிச்சிட்டேன், இதுவே எனக்கு போதும் அப்படின்னு சொல்லி சாமி லீ எல்லாரோட சார்பாவும் கேட்டு அப்படியே எந்திரிக்க சுத்தி இருந்த வெஸ்டர்ன் போர்சஸ் எல்லாமே பிரசிடென்ட்டை சுட்டு கொன்னுடுறாங்க. இதையும் போட்டோ எடுக்கிறாங்க நம்ம ஜெஸ்ஸி. இதோட படம் முடியுது. சோ ஒரு சாதாரண வார் போட்டோகிராஃபர் ஆகணும்னு நினைச்ச ஒரு இருபத்தி மூணு வயசு பொண்ணோட கதை தான் இந்த Civil War. சோ உங்களுக்கு இந்த படத்தை பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம அமேசான் பிரைம்ல போய் பாருங்க. இந்த மூவி உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோட நரேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அண்ட் அடுத்து எந்த படம் வேணும்ன்றதையும் மறக்காம சொல்லுங்க. ஃபைனலி இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம ஆர்என்ஜே பைட்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.